சிங்கம்புணரி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கடைசி கூட்டம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலகிருஷ்ணன், வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி ராஜசேகர் முன்னிலையில் அதிமுகவைச் சேர்ந்த ஒன்றிய பெருந்தலைவர் திவ்யா பிரபு தலைமையில் கடைசி கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் ஒன்றிய பெருந்தலைவர் திவ்யா பிரபு பேசும்போது அதிமுக, திமுக, தேமுதிக, காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஒன்றிய கவுன்சிலர்கள் அனைவரும் ஐந்து ஆண்டுகள் கடந்து வந்த பாதை மற்றும் ஒத்துழைப்பு பற்றி பேசி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்தார். தொடர்ந்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு அமைக்கப்பட்டிருந்த கல்வெட்டை திறந்து வைத்து ஒன்றிய குழு பெருந்தலைவர், அனைத்து கட்சி கவுன்சிலர்கள், அரசு அதிகாரிகள் அனைவரும் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் திவ்யா பிரபு பேசும்போது.
அனைவருக்கும் வணக்கம். புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அருளாசியுடனும், மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் ஐயா அவர்களின் ஆசியுடனும், எங்களது மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் பி ஆர் செந்தில்நாதன் அவர்களது ஆசியுடனும் எங்கள் மக்கள் பணியை ஐந்தாண்டு காலம் சிறப்பாக செய்துள்ளோம். ஐயா எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்தில் ஈரா இரண்டாண்டு காலம் கொரோனா காலத்திலும் கூட மக்கள் பணியை சிறப்பாக செய்து மக்களுக்கு மக்களுக்கு நல்லது செய்துள்ளோம். இரண்டாண்டு காலத்தை விட்டு மூன்றாண்டு மூன்றாவது ஆண்டு காலம் கொடிய நோயான திமுக ஆட்சி விடியா ஆட்சி வந்ததுல இருந்து மக்கள் பணி செய்ய விடாமல் தடுத்த அந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் பெரியகருப்பன் இன்று டி ப்ரொமோட் ஆகி கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. அதை மக்கள் பணி செய்ய விடாம எங்களை தடுத்திருக்காரு. ஏன் தடுத்திருக்காருன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு பெண் சேர்மன், அதிமுக சேர்மன்ற ஒரே காரணத்தினால என்னைய அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா என்னைய ஏமாற்ற நினைச்சு இன்னைக்கு சிங்கம்புணரி ஒன்றியத்துல உள்ள மக்களை ஏமாத்தி இருக்கிறாரு. இது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஆபத்தானப்பட்டி, என்னுடைய சொந்த ஊர் ஆபத்தானப்பட்டியில இருக்க பஸ் ஸ்டாண்டை போய் நீங்க பாருங்க, மற்ற இடத்துல கட்டியிருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டை போய் பாருங்க. எதுக்காக இவ்வளவு ஒரு செலவு பண்ணி அரசு பணத்தை வீணாக்கணும்? சிங்கம்புணரி ஊராட்சியில எவ்வளவு இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம இருக்காங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்திருக்கலாம். எவ்வளவு ஊராட்சி, ஒரு ஊராட்சியாக தத்தெடுத்து இன்னைக்கு அவர் அந்த ஊராட்சியை பசுமை நிறைந்த ஊராட்சியா மாற்றிருக்கலாம். அந்த வேலையை அவர் செய்யல. இதுக்கு காரணம் ஒரே காரணம் அரசியல் காழ்ப்புணர்ச்சி மட்டும்தான். அதிமுக சேர்மன் என்கிற ஒரே காரணத்தினால என்னைய என்னை ஏமாற்ற நினைச்சு எனது பகுதி மக்களை ஏமாத்தி இன்னைக்கு மக்கள் பணி செய்ய விடாம இன்னைக்கு தடுத்திருக்காரு. இது மட்டும் இல்ல, இருக்கிற சிங்கம்புணரி ஒன்றியத்துல இருக்க பொது நிதியை எடுத்து சமத்துவபுரம் கட்டி இன்னைக்கு அந்த அதோடைய அவல நிலையை பத்திரிகைக்காரர்கள் நீங்க கொஞ்சம் தயவு செய்து ஆய்வு செஞ்சு மக்களுக்கு வெளிப்படுத்துங்க. நாங்க இதே எதிர்கட்சி சேர்மா இருந்து எங்களால பண்ண முடியாதுங்கிறத நிறைய பேர் கேலி செஞ்சாங்க. நாங்க அதையும் தாண்டி இன்னைக்கு ஒரு பெண் சேர்மனா எங்களால முயன்ற அளவு நாங்க வேலையில செஞ்சு இந்த இந்த சிங்கம்புணரி ஒன்றிய மக்களுக்கு நாங்க கொடுத்திருக்கிறோம். இதே மாதிரி எனக்கு வாய்ப்பு தந்த அனைத்து ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கும் ஐயா எடப்பாடியாருக்கும் எங்களை மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. வணக்கம்.
என் பேரு சிங்கம்புணரி ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் திருமதி திவ்யா பிரபு.
என்னுடைய வெற்றிக்கு பின்னால் முழுக்க முழுக்க எனது கணவர் இருந்திருக்காங்க. இது வரைக்கும் அஞ்சு வருஷத்துக்கு எப்படி எனக்கு ஒரு அட்வைசராக இருந்து மக்கள் பணி செய்ததுக்கு, அது மட்டும் இல்லாமல் அரசியல் வாழ்க்கையிலையும் நிறையா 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 சின்ன சின்ன விஷயங்கள் எப்படி இருக்கணுங்கிறத நிறையா சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு நாலு செவருக்குள்ள தான் என்னுடைய வாழ்க்கை பயணமே இருந்தது. ஒரு பத்து வருட காலத்தில் நாலு செவர் தான் என்னுடைய லைஃபே. வெளியில போனால் கூட வெளியில எப்பயாச்சும் தான் வெளியில குழந்தை கடை எல்லாமே அந்த நாலு செவர் தான் என்னுடைய வாழ்க்கை. எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி காமிச்சதுக்கு வந்து அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இது மாதிரி இன்னும் என்னுடைய பயணங்கள் தொடரும். மக்களுக்கு நிறையா செய்யணுங்கிற எதிர்பார்ப்போட வந்தோம். ஃபர்ஸ்ட் இரண்டு வருடம் கொரோனா காலத்தினால முடங்கிட்டோம். அடுத்த அரசியல் காலப்புணர்ச்சி அரசியல் மாற்றங்கள்னால நான் நினைச்சது மாதிரி மக்களுக்கு நான் செய்ய முடியலைங்கிற ஒரு சின்ன வருத்தம் மட்டும்தான் எங்கள் எனக்குன்னு மட்டும் இல்லை, என்னுடைய சமுதாய அனைத்து ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கு இருக்கு. இது இந்த பணி இதோட முடிவடையாம என்னுடைய பணி இன்னமும் மக்களுக்காகவே இருக்கும். மக்களுக்காக கண்டிப்பா என்ன வேணாலும் செய்வேன். அது இந்த மாமன்றத்தின் வாயிலாக சொல்லிக்கிறேன். அது ஒன்றிய குழு உறுப்பினர் ஒவ்வொருத்தரை பத்தி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஃபர்ஸ்ட் வைஸ் சேர்மன் பத்தி இருந்து ஆரம்பிக்கிறேன். வைஸ் சேர்மன் வந்து ஃபர்ஸ்டே வந்ததில் சப்போர்ட் பண்ணாங்க. எப்படின்னா ரொம்ப கிரிட்டிக்கல் இதுலேயும் சரி, ஆனால் தனி தனிப்ப பெரும்பான்மையாக வந்தாலுமே எனக்கு அப்போதைக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்தவங்க வந்து வைஸ் சேர்மன். Thanks சொல்லிக்கிறேன், அவங்களுக்கு நன்றி. அடுத்து ரம்யா பற்றி சொல்லணும். என்னதான் எதிர்கட்சியிலேருந்து அவங்க கவுன்சிலராக இருந்தாலும் இது வரைக்கும் என்னுடைய அவங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லியிருந்தாலும் என்னுடைய ஒப்புதலுக்கு என்னுடைய கூட இருந்து துணை இருந்திருக்காங்க இது வரைக்கும். அவங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன். உமாக்கா சொன்னேன், கட்சி பிற கட்சியை சார்ந்து வந்திருந்தாலும் எங்களோட கூட்டணி கட்சியாகவே இருந்தாலும் இன்ன வரைக்கும் அவங்களுடைய குறைகளை சொன்னாலும் நான் நிறைவேற்றி கொடுத்துருக்கேன். எனக்கு இது வரைக்கும் அவங்க உறுதுணையாக இருந்திருக்காங்க. ரொம்ப நன்றிக்கா. கலைச்செல்வி அக்கா அவங்க வர முடியல, ஃபர்ஸ்ட் இருந்தாலும் அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இன்ன வரைக்கும் எனக்கு அவங்களும் ரொம்ப ஒத்துழைப்போட இருந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்து ஐயா பத்தி சொல்லவே வேணாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கவுன்சிலர் ஆகி வரமே ஐயா சொன்ன விஷயம், அப்பா நான் என்னைக்குமே உங்களோட இருப்பப்பா, கடைசி வரைக்கும் உங்களோட இருப்பப்பா அப்படின்றாரு. அப்போதைக்கெல்லாம் அவங்க அறிமுகம் இல்லைனாலும் அன்னைக்கு ஒரு மனப்பக்குவத்துக்கு பெரியவர், அவர் எல்லாருக்குமே வயசு அதிக அனுபவம் இருக்கிறவர். அன்னைக்கு சொன்ன வார்த்தைகளுக்கு இன்ன வரைக்கும் அவர் மீறலை. ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா. அது மாதிரி உதயானந்த் உதயானந்த் பத்தி நிறையா சொல்லணும். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் டஸ் டஸ்ன்றாரு ஃபர்ஸ்ட் பேசுறாரு அவரு. இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அவருடைய குறைகளை நிறைவேற்றி கொடுத்தோம். எங்களுடைய என்ன குறைகள் இருந்தாலும் சொல்லியும் இன்னைக்கு அவர் எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காரு. அவருக்கு மிகப்பெரிய நன்றி உதவி சொல்லினா ஆஹ் பெரிய அம்மா பத்தி சொல்லணும். அதே மாதிரிதான் அவங்க ஃபர்ஸ்ட் வந்தப்ப அந்த இப்ப அந்த அப்பா இல்லைங்கிற ஒரு வருத்தம் இருக்கு. அவர் ஃபர்ஸ்ட் சொன்னார், எப்பயுமே உங்க கூட தான்ப்பா இருப்போன்ற மாதிரி. அவங்க இல்லைனாலும் அம்மா கடைசி வரைக்கும் எங்க கூட இருந்து மக்கள் பணி செய்ததுக்கும் சரி எல்லாத்துக்கும் அவங்க ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு மிக்க நன்றி. மாதண்ணாவல்ல மாதண்ணாவுக்கு ரொம்ப நன்றி. அவரும் சொன்ன மாதிரி எப்பவுமே உங்களோட இருப்போன்ற ஒரு எல்லாமே ஒரு ஒரு என்னன்னா எல்லாரும் என் கூட இருப்போன்ற ஒரு பெருமையே தனி பெருமை தானே. அவருக்கு ஒரு நன்றி. சசியண்ணா சசியண்ணா பத்தி இங்கே என்ன சொல்லணும், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கையில கூட எனக்கு அவங்க ஜெயங்கொண்டன் கூட எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் அப்பதான் சொல்லி அறிமுகப்படுத்தையில வந்து ஜெயிச்சு வந்தோம். நீ தங்கச்சி தங்க தங்கச்சி நான் கழுத்தை அறுத்து போட்டாலும் நான் என்னைக்கும் மாற மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னாரு. அது மாதிரி இன்னைக்கு வரைக்கும் கரெக்டா எனக்கு கூடவே இருந்திருக்காரு. எந்த ஒரு இதுவும் இல்லாம எனக்கு நிறைவு பணி வரைக்கும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. சசினா ரொம்ப நன்றி, வணக்கம். அது மாதிரி என்னோட ஐந்து வருடம் எனக்கு ஒத்துழைப்பு தந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் மற்றும் அண்ணா இங்க மாரியப்பண்ணா, கணேசண்ணா எல்லாருக்குமே நன்றி. இது மட்டும் இல்ல, இன்னும் அடுத்து ஒன்றிய குழு உறுப்பினர் யார் வந்தாலும் சரி அவங்க சொல்றதையும் கேட்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சிகள் இல்லாம அனைவருக்கும் மக்கள் பணி செய்வதற்கு அதிகாரிகளை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். எந்த ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சினால எந்த மக்களுக்கு வந்து விளைவுகள் ஏற்படக்கூடாது. ஏன்னா அந்த விளைவுகள் நாங்க கண்டிப்பா அந்த மூணு வருஷம் நாங்க சந்திச்சிருக்கோம். அதனால சொல்ல வரேன், மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள் வந்து கரெக்டா போய் அவங்களுக்கு போய் சேரணும். அது மட்டும் இல்ல, இந்த ஒத்துழைப்பு தந்த அனைத்து ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அண்ணா பத்திரிகை துறை பத்திரிகை துறை நண்பர்கள் நிறையா சொல்லணும். சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும் ஒரு இது மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம்னா நீங்க அது மாதிரி கேட்டிருக்கீங்க, நாங்களும் பதில் சொல்லியிருக்கோம். சின்ன ஒரு இதாக இருந்தாலுமே அவங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு விதத்துல அரசுக்கு தெரியப்படுத்தணுங்கிறது வந்து பத்திரிகை துறை வந்து ரொம்ப முக்கியம். எங்களை தெரியப்படுத்திருக்கீங்க, நாங்கள் ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி மக்களுடைய குறைகளையும் நிவர்த்தி பண்றதுக்கு எங்க உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். அது மாதிரி இங்கே இருக்க அனைத்து அதிகாரிகளுக்கும் தங்கள் மென்மேலும் வளர்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாரும் இன்னைக்கு இதே பொசிஷன் இல்லாம அடுத்தடுத்து வளருங்க. கண்டிப்பா என்னுடைய வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.